அப்ப இருந்த ஒன்றிய அரசுன்னு சொல்றாருல, அது யாரு? அப்ப என்ன சொல்றாரு? காங்கிரஸ் கட்சி தான் கச்சத்தீவை தாரை வார்த்து தமிழர்களுக்கு துரோகம் செய்ததுன்னு சொல்றாரு. அது கச்சத்தீவு, எச்சத்தீவு, சொச்சத்தீவு அப்படின்லாம் கச்சத்தீவை பத்தி பேசினது யாரு? கருணாநிதி. கள்ளச்சாராயத்தை வந்து ஊக்குவிக்கிற மாதிரி அதை நீங்க எல்லாம் போய் குடிங்க, அது சத்து டானிக்கு போய் குடிங்க அப்படின்னு சொல்றாருங்கிறது கூட நம்ம பொருள் பண்ணலாம். குவாலிட்டி சரியில்லை அப்படின்னு அவர் எதை வச்சு சொல்றாரு? அப்ப அவர் குடிச்சு பார்த்து சொல்றாரா, இல்ல அவங்க கட்சிக்காரங்க குடிச்சு பார்த்து சொல்றாங்களா? இவங்களுக்கு இந்த நேர்மை இருந்திருந்ததுன்னா தமிழ்நாடு அரசியல்ல இவ்வளவு அலங்கோலமா இருக்காதுங்க. துரைமுருகன் அவர்கள் சொன்னது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. காமராஜர் படிங்க படிங்கன்னு சொன்னாரு. கருணாநிதியும் அவர் மகன் ஸ்டாலினும் குடிங்க குடிங்க குடிங்கன்னு சொல்றாங்க. உடனே தமிழ்ல வீரன் ஒரு பேரை வச்சு நீ வா அந்த சரக்கு அடிச்சேன்னா நீ வீரன் மாதிரி பலவானா இருக்கலாம் அப்படின்னு சொன்னா இதை விட கேவலம் வேற எதுவுமே இருக்க முடியாதுங்க. இந்த கச்சத்தீவுக்காக வழக்கு போட்ட உச்ச நீதிமன்றத்துல வழக்கு தொடுத்த ஜனா ஜனா கிருஷ்ணமூர்த்தி அவர்களை ஒரு தமிழ் இவங்க சொல்ல மாட்டாங்க. பிஜேபி காரங்கிறதுனால வழக்கு தொடுக்கப்பட்டது வழக்கு தொடுக்கப்பட்டதுமாங்க. அவரை தலைவரா போட போறாங்க, இவரை தலைவரா போட போறாங்க. அண்ணாமலை லண்டன்ல போய் படிக்க போறாரு. இவங்க எழுதுற கதை இருக்கு பாருங்க. இதை வச்சு நீங்க இன்னும் பத்து சினிமா எடுக்கலாம். நீங்க அண்ணாமலை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இந்த திராவிட இயக்கங்களுக்கு வீட்டுக்கு அனுப்பும் வேலையை எழுதி முடித்து விட்டு தான் மறுவேலை பார்ப்பார்.
Narathar Media உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் பாஜகவின் பிரச்சார பிரிவு மாநில செயலாளர் திரு Omampuliyur Jayaraman அவர்கள். வணக்கம் ஜி. வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்களுக்கு தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வந்து ஒரு கடிதம் எழுதியிருக்கிறார். அதுல திமுக தலைமையிலான மாநில அரசு கச்சத்தீவை வந்து கொடுப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்தது. ஆனா அந்த கச்சத்தீவை தாரை வார்த்தது என்பது அப்போதைய ஆட்சியில் இருந்த ஒன்றிய அரசு தான் அப்படின்னு சொல்லி அப்போதைய ஆட்சியில் இருந்த அரசு மீது குற்றச்சாட்டை வைத்து திமுக நழுவி வருகிறது. அந்த கடிதத்தையும் அந்த கச்சத்தீவை நாங்க கொடுக்கல, அப்போதைய இருந்த ஒன்றிய அரசு தான் சொல்லி அந்த கட்சி மீது பழியை தூக்கி போடுவதையும் நீங்க எப்படி ஜி பாக்குறீங்க?
இதுல ரெண்டு விஷயம். அப்ப இருந்த ஒன்றிய அரசுன்னு சொல்றாருல, அது யாரு? அப்ப என்ன சொல்றாரு? காங்கிரஸ் கட்சி தான் கச்சத்தீவை தாரை வார்த்து தமிழர்களுக்கு துரோகம் செய்ததுன்னு சொல்றாரு. அதோட இல்லாம திராவிட முன்னேற்ற கழகத்தில் இணைந்த எம்ஜிஆர் காலத்திலும் ஜெயலலிதா காலத்திலும் கல்வி அமைச்சராக இருந்த அரங்கநாயகம் திராவிட முன்னேற்ற கழகத்தில் இணைந்த பின்னரும் கூட அவர் பதிவு செய்த ஒரு கருத்தை நான் சொல்கின்றேன். அனைத்து கட்சி கூட்டத்தில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமானது கச்சத்தீவு தாரை வார்க்கக்கூடாது என்று எதிர்ப்பை பதிவு செய்தோம். திராவிட முன்னேற்ற கழகம் அந்த வேலையை செய்யவில்லை. அவர்கள் மௌன கள்ள மௌனம் காத்து கச்சத்தீவை தாரை வார்ப்பதற்கு துணை போனார்கள் என்று திராவிட முன்னேற்ற கழகத்தில் இணைந்த பின் அரங்கநாயகம் பதிவு செஞ்சிருக்காரு. இது நம்பர் ஒன். நம்பர் டூ, அது கச்சத்தீவு, எச்சத்தீவு, சொச்சத்தீவு அப்படின்லாம் கச்சத்தீவை பத்தி பேசினது யாரு? கருணாநிதி. இது எப்படி இருக்குன்னா, இது வந்து பாலுக்கும் காவல் பூனைக்கும் தோழன்ங்கிறது. இது வேற ஒரு உதாரணம் சொல்றேன். ஒருத்தனை கொண்டு போய் போலீஸ் வந்து அரெஸ்ட் பண்ணி கொலை கேஸ்ல அரெஸ்ட் பண்ணி அவனை கூண்டுல போய் நிறுத்திச்சு. என்ன அவன் பேர்ல அக்யூசேஷன்னா அம்மாவை கொன்னுட்டான்னு சார்ஜ் ஷீட். அதை வந்து ஜட்ஜஸ் கேட்கிறாரு தீர்ப்பு கொடுக்கறதுக்கு முன்னாடி, எப்பா உன் பேர்ல கொலை கேஸ் வந்திருக்கு, உனக்கு இப்ப தீர்ப்பு கொடுக்க போறேன், நான் அந்த தீர்ப்பு சொல்றதுக்கு முன்னாடி உன் தரப்பு கருத்தை சொல்லு அப்படின்னு உடனே, எசமா ஐயா நான் வந்து தாயில்லா பிள்ளை, என்னை மன்னிச்சு விடுதலை செய்யுங்க அப்படின்னு சொல்றது எவ்வளவு ஒரு கேலி கூத்தோ அந்த மாதிரி ஸ்டாலின் எழுதியிருக்கிறது ஒரு கேலி கூத்து.
துரைமுருகன் சொல்றாரு, அரசு மதுபான கடைகள்ல விற்கக்கூடிய சரக்குல வந்து கிக்கு இல்ல, அதனாலதான் கள்ளச்சாராயத்துல கிக்கு இருக்கிறதுனால அதை வாங்கி குடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாரு. இதை நீங்க எப்படி ஜி பாக்குறீங்க?
அது அவரே வந்து இந்த கள்ளச்சாராயத்தை வந்து ஊக்குவிக்கிற மாதிரி, அதை நீங்க எல்லாம் போய் குடிங்க, அது சத்து டானிக்கு, உங்களுக்கு உடல் வலிமைக்காக அது வந்து ஆரோக்கியத்தை தரக்கூடிய கூடியது, போய் குடிங்க அப்படின்னு சொல்றாருங்கிறது கூட நம்ம பொருள் பண்ணலாம். இது நம்பர் ஒன். இன்னொரு விஷயம், இப்ப அதுலயே வந்து குவாலிட்டி சரியில்லை அப்படின்னு அவர் எதை வச்சு சொல்றாரு? அப்ப அவர் குடிச்சு பார்த்து சொல்றாரா, இல்ல அவங்க கட்சிக்காரங்க குடிச்சு பார்த்து சொல்றாங்களா, இல்ல அவங்க குடும்பத்துல யாராவது? இதை நான் வந்து ஒரு அறியாமையில கேட்கிறேன், ஒரு லேமேனா கேட்கிறேன். இதை விளக்க வேண்டிய கடமை துரைமுருகனுக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும். அவங்களுக்கு அடிமை சாசனம் எழுதி கொடுத்து ஆர் எஸ் பாரதி சொன்ன மாதிரி இந்த அவருக்கு அவங்களுக்கு அடிமை சாசனம் எழுதி கொடுத்து ஆர் எஸ் பி மீடியாவை இருக்கக்கூடிய இந்த ஊடகங்களும் துரைமுருகன் போய் ஒரே ஒரு நிமிஷம் இந்த கேள்விக்கான பதில வாங்கக்கூடிய தெம்போ திராணியோ துணிவோ நெஞ்சுரமோ நேர்மையோ இந்த தமிழ் ஊடகங்களுக்கு இருக்கா? இவங்களுக்கு இந்த நேர்மை இருந்திருந்ததுன்னா தமிழ்நாடு அரசியல்ல இவ்வளவு அலங்கோலமா இருக்காதுங்க. துரைமுருகன் அவர்கள் சொன்னது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. அப்ப மூட்டை தூக்குறவங்களோ கூலி வேலைக்கு போறவங்களோ எல்லாரும் குடிகாரங்களா அவங்க இருக்காங்க. இவங்கதான் அதை ஊக்குவிச்சு எல்லாரையும் குடிங்க குடிங்க குடிங்கன்னு சொல்றது. காமராஜர் படிங்க படிங்கன்னு சொன்னாரு. இந்த கருணாநிதியும் அவர் மகன் ஸ்டாலினும் குடிங்க குடிங்க குடிங்கன்னு சொல்றாங்க. அதனால இது வந்து திராவிட மாடல் ஆட்சின்னு எடுத்துக்கிறதா இல்ல குடிகார மாடல் ஆட்சின்னு எடுத்துக்கிறதா? இது வந்து வன்மையாக கண்டிக்கத்தக்கது. துரைமுருகனுடைய வயதுக்கும் பதவிக்கும் மக்கள் பிரதிநிதியாக பத்து முறைக்கு மேல் தேர்ந்தெடுக்கப்பட்டவர் இப்படி பேசுவது மாண்பல்ல, சரியான விஷயம் அல்ல, கண்டிக்கத்தக்கது.
திமுக அரசு வந்து தமிழ் மீது, தமிழர்கள் மீது எந்த அளவுக்கு ஒரு பற்று இருக்கு என்பதை காட்டும் வண்ணமாக மதுபான கடையில் விற்கக்கூடிய ஒரு மது பாட்டிலுக்கு தமிழ்ல பேர், இதுக்கு முன்பு உள்ள சரக்குகளுக்கு எல்லாம் பாத்தீங்கன்னா ஆங்கில பெயர்கள் இருக்கும். இப்ப புதிதாக தமிழ்ல ஒரு பேர் வீரன் என்ற பேர்ல வந்து சரக்கு அறிமுகமாகி உள்ளது. அதெல்லாம் நம்ம சோசியல் மீடியாவில பார்க்க முடிந்தது. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
தமிழை வளர்க்குறாங்களாம் இவங்க அப்பா, அந்த ஸ்டாலினோட தகப்பனார் ஆஹ் கருணாநிதி தமிழ் பேர் உள்ள படங்களுக்கெல்லாம் விதிவிலக்கு அப்படின்னாரு. நீங்க வந்து ஆசைக்கு இணங்கிய கொழுந்தியாள் அப்படின்னு நீங்க வச்சீங்கன்னா அது தமிழ் பேர். அது உள்ள கண்டென்ட் வந்து உங்களுக்கு எவ்வளவு அடல் தோண்டியா அவளோட ராவுகளோ இல்ல ஆஹ் வாழ முடியாதவர்கள் அப்படிங்கிற மாதிரியா, இல்லைன்னா வேற இவங்களுடைய இந்த திராவிட மாடல்ல எவ்வளவு புத்தகங்கள் எழுதியிருக்காங்க பாருங்க, அந்த மாதிரி காமரசம் சொட்ட சொட்ட நீங்க வந்து கதையை எடுத்துட்டு தமிழ்ல பேர் வச்சுட்டீங்கன்னா உடனே உங்களுக்கு வந்து வரி விலக்கு கொடுத்துருவாருன்னு அவங்க அப்பா சொன்னாரு. அது வந்து மனுஷனோட மத மனதை கெடுக்கிறதுக்கு. இப்போ உடலை கெடுக்கிறதுக்கு உடனே தமிழ்ல வீரன் ஒரு பேரை வச்சு நீ வா அந்த சரக்கு அடிச்சேன்னா நீ வீரன் மாதிரி பலவானா இருக்கலாம் அப்படின்னு சொன்ன, இதை விட கேவலம் வேற எதுவுமே இருக்க முடியாதுங்க. நீங்க ஒண்ணும் இல்ல, ஒரு சராசரி மனிதன்ட்ட இவங்க தமிழை வளர்த்த லட்சணத்தை சொல்றேன். நீங்க ஒரு ஆட்டோ டிரைவர்கிட்டயோ ஒரு பிளம்பர்கிட்டயோ ஒரு எலக்ட்ரீஷியன்ட்டையோ இல்ல ஒரு கட்டட வேலை செய்யறவர்கிட்டயோ உங்க வீட்டோட விலாசத்தை நீங்க சொல்லும் போது, ஐயா நீங்க நேரா வாங்க, நேரா வந்து வலதுகை பக்கம் திரும்புங்க, அதுக்கப்புறம் இடதுகை பக்கம் திரும்பினீங்கன்னா அங்க இருந்து ஏழாவது வீடு என்னுடைய வீடுன்னு நீங்க சொல்லுங்க. உடனே அந்த எளிய மனிதன் ஒரு சாமானிய தமிழன் என்ன தெரியுமா சொல்லுவான்? சார் புரியும்படியா சொல்லு சார் அப்படிமா. நீங்க உடனே நீங்க ஸ்ட்ரைட்டா வந்து ரைட்ல திரும்பி லெப்ட்ல போனீங்கன்னா செவன்த் ஹவுஸ் எங்க வீடு அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா, சார் இப்படி தமிழ்ல சொல்லுங்க சார் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுல தமிழை ஒழிச்சு அந்நிய மொழியை கொண்டு வந்து அந்நிய மொழியோட மோகத்தை ஏற்படுத்தி மக்களை வந்து அந்நிய மொழியும் ஒழுங்கா படிக்க விடாம, தாய்மொழி அன்னை தமிழையும் ஒழுங்கா படிக்க விடாம, தமிழர்களுடைய தமிழ் உச்சரிப்பையும் கெடுத்து தமிழர்களுடைய மொழி அறிவையும் கெடுத்து இவங்களுடைய அரசியல் சுயலாபத்திற்காக சுரண்டுகிறது திராவிட முன்னேற்ற கழகம் என்று இந்த வீரன் பெயரையும் சேர்த்து நான் குற்றம் சாட்டுகிறேன்.
தமிழக பாஜக தலைவராக இருக்கக்கூடிய அண்ணாமலை அவர்கள் லண்டன் செல்ல இருக்கிறார். அதனால வந்து இங்க தமிழக பாஜக தலைவராக புதிதாக ஒருவர் வந்து நியமிக்கப்பட போகிறார்லாம் செய்திகள் வருகிறது. உண்மை என்ன ஜி?
அதாவதுங்க, காய்க்கிற மரம் தான் கல்லடி படுமாங்க. அதுவும் குறிப்பா பிஜேபி நீங்க பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த கச்சத்தீவுக்காக வழக்கு போட்ட உச்ச நீதிமன்றத்துல வழக்கு தொடுத்த ஜனா ஜனா கிருஷ்ணமூர்த்தி அவர்களை ஒரு தமிழ் என்ன இவங்க சொல்ல மாட்டாங்க. பிஜேபி காரருங்கிறதுனால வழக்கு தொடுக்கப்பட்டது வழக்கு தொடுக்கப்பட்டதுமாங்க, அதுலயும் இருட்டடிப்பு இருட்டடிப்பு செய்வாங்க. ஜனா கிருஷ்ணமூர்த்தி கிட்ட ஒரு முப்பது முப்பத்தஞ்சு வருஷம் முன்னாடி நான் பேசிட்டு இருந்த போது ஒரு விஷயத்த, அவர் பெங்களூர்ல இருந்து அடுத்த நாள் வராரு. அப்ப வந்து அத்வானியும் வாஜ்பாயும் ஜனா கிருஷ்ணமூர்த்தி கிட்ட பேசிட்டு இருந்த விஷயத்த என்கிட்ட அடுத்த நாள் பகிர்ந்துக்கிறாரு. இங்க பாரு, இன்னைக்கு பத்திரிகையில என்ன செய்தி வரப்போகுது பாரு அப்படின்னாரு. என்ன ஜி என்ன விஷயம் அப்படின்னு கேட்டபோது, இவர் வந்து வாஜ்பாய்கிட்ட சொல்லிட்டு அத்வானி டெல்லி கிளம்பி போறாரு பெங்களூர்ல இருந்து ஒரு செயற்குழுல. எனக்கு டெல்லியில அர்ஜென்ட்டா ஒரு வேலை இருக்கு, நான் கிளம்பி போறேன் அப்படின்னு உடனே வாஜ்பாய் உடனே சிரிச்சுக்கிட்டே அத்வானிட்ட சொல்லிருக்காரு, நம்ம ரெண்டு பேருக்குள்ள சண்டை, அதனால வாஜ்பாயை எதிர்த்து செயற்குழுவை புறக்கணிச்சுட்டு அத்வானி வந்து கிளம்பி போயிட்டாரு, வெளிநடப்பு செஞ்சாரு, இப்படிதான் பத்திரிகையில வரும் அப்படின்னு யூகிச்சு வாஜ்பாய் சொன்னதை ஜனா கிருஷ்ணமூர்த்தி சிரிச்சு ஒரு முப்பது முப்பத்தஞ்சு வருஷம் முன்னாடி சொன்னாரு. அந்த மாற்றம் கொஞ்சம் கூட இந்த தமிழ்நாட்டுல அதை விட இந்த கீழ் நோக்கி தான் போயிருக்கு. இவங்களோட சிந்தனை கொஞ்சம் கூட உயரவே இல்லை. இவங்களை அண்ணாமலை கதற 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 அடிக்கிறதுனால, தினசரி போட்டு வெளுக்கிறதுனால, வார்த்தைகளாலையும் ஆதாரங்கள்னாலையும் செயல்பாடுகளாலையும் இந்த திராவிட கட்சிகளை போட்டு வெளுக்கிறது, அந்த வலி தாங்க முடியாம இவங்க கதறாங்க. இருட்டுல போறவன் தனியா பாடிக்கிட்டே போவான் பாத்தீங்களா, அந்த மாதிரி அண்ணாமலையை எடுத்துட போறாங்க, அண்ணாமலையை மாத்திர போறாங்க, அவரை தலைவரா போட போறாங்க, இவரை தலைவரா போ போட போறாங்க. அண்ணாமலை லண்டன்ல போய் படிக்க போறாரு, ரெண்டு வருஷம் படிக்க போறாரு, அதுக்காக வந்து ஒரு இடைக்கால தலைவரா ஒருத்தரை போட போறாங்க. இவங்க எழுதுற கதை இருக்கு பாருங்க, இதை வச்சு நீங்க இன்னும் பத்து சினிமா எடுக்கலாம் நீங்க. அந்த அளவுக்கு ஸ்கிரிப்ட் எழுதுறதுல தமிழ் ஊடகங்களும் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு அடிமை சாசனம் எழுதி கொடுத்துள்ள அந்த கருத்துருவாக்கத்தை உருவா உருவாக்குவர்களும், திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு துதிபாடுபவர்களும், திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு அடிமை சாசனம் எழுதி கொடுத்ததையே பெருமையாக கருதி கொள்ளும் ஒரு பல்வேறு சமூக அக்கறை உள்ளவர்கள் என்ற பெயரில் இயங்குபவர்களும் அவர்களுடைய மலினமான சிந்தனை இது. அதெல்லாம் ஒண்ணும் நடக்காது. அண்ணாமலை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இந்த திராவிட இயக்கங்களுக்கு வீட்டுக்கு அனுப்பும் வேலையை எழுதி முடித்து விட்டு தான் மறுவேலை பார்ப்பார். இந்த திராவிட இயக்கங்களின் ஆட்சியை அவர் அரியணை விட்டு இறக்குவார். அதுவரை அண்ணாமலை தலைவராக தொடர்வார்.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல அதிரடியான தகவல்களையும் கருத்துக்களையும் நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.
நன்றி, வணக்கம்.